வணக்கம். இந்த பைல்ஸ் இருக்க, பைல்ஸ் வியாதி மோசமான வியாதி. அதுக்கு பைல்னு எப்படி பேர் வச்சான்னு தெரியல. இந்த பைல் ஃபவுண்டேஷன் பாங்கல்ல, அது மாதிரி தொலை போட்டுக்கிட்டே போகும் குடலில். இந்த பைலை குணப்படுத்தலைன்னா ஃபிஸ்டுலாவாக மாறிடும், தொலை போட்டது மாதிரி. ஃபிஸ்டுலாங்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேன். மலக்குடல் இருக்குது. அந்த மலக்குடல்லேருந்து தனியாக ஒரு இன்ஃபெக்ஷன் போய் அந்த மலக்குடலை ஒட்டி தனியாக மலக்குடல் மாதிரி குடல் மாதிரி வரும். அது வழியாக மலம் வரும்போது உயிரே போகும். அதான் பவுத்திரம் ஃபிஸ்டுலாம்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி குறையாக குடிக்கிறது, சூடான ஆகாரங்கள், அதிக கிழங்கு வகைகள், கான்ஸ்டிபேஷன், பூச்சிக்கு மருந்து சாப்பிடாது, பைல்ஸ் வராமல் தடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாமல் இருக்குது, இதெல்லாம் காரணம். இந்த பைல்ஸ் வந்து இன்டர்னல் பைல்ஸ், எக்ஸ்டர்னல் பைல்ஸ்னு ரெண்டு வகைப்படும். அந்த ரெண்டு வகைக்கும் மருந்து வந்து ஒன்று தான். இந்த பைல்ஸுக்கு நல்ல மருந்து கருணைக்கிழங்கு சேர்ந்த சாப்பாடு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கருணைன்னு ஏன் பேர் வச்சான்? கருணைனா இரக்கம், அன்பு, ஒரு விட்டு கொடுத்தல், இதுதான் கருணை. ஒரு கிழங்குக்கு மட்டும்தான் கருணைன்னு பேர் வச்சான். அதுக்கு பேர் கருணைனா பிடிகருணை. இங்கே மெட்ராஸ்காரங்க ஃபுல்லாக சேப்பங்கிழங்க போய் கருணைங்காங்க, அது கருணை இல்லை, பிடிகருணை, காரக்கருணை. அந்த ஒரு கிழங்குக்கு தான் சித்த மருத்துவத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. வேர் அருந்தும், தேரையர் சொல்கிறாரு, வேர் அருந்தும், வேர்னா கிழங்கு, கிழங்க சாப்பிட மாட்டோம், ஆனால் கருணையின்றி புசியோம். இந்த கருணைக்கிழங்கு மட்டும் சாப்பிடுவோங்காரு. ஏன்னா கருணைக்கிழங்கு சாப்பிட்டா வாயிலிருந்து குதம் வரைக்கும், from mouth to anus cancer வராது, இன்ஃபெக்ஷனை வரவிடாமல் தடுக்கும், இந்த பைல்ஸை வரவிடாமல் தடுக்கும். இதெல்லாம் யாருங்க சாப்பிடுறது, வாய்க்கு ருசியாக இருக்குது, பப்ஸ் மாதிரி இருக்காது அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு சங்கடப்படுறவனுக்கு பைல்ஸுக்கு கேப்சூல் சாப்பிட்டு தான் ஆகணும். பைல்ஸுக்கு கேப்சூல் சாப்பிடையில் இந்த Kpile வந்து எதிர்விளைவு விளைவிக்காத அற்புதமான மூலிகைகளை கொண்டு செய்யப்பட்ட மருந்து. இந்த கேப்சூலை 2 வேளை டாக்டர் ஆலோசனைப்படி சாப்பிட்டுட்டு மோஷன் போகலைன்னா பைல்ஸ் கூடும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃபிக்ஸி சிரப்பு நைட்டில் படுக்கும்போது உங்கள் கான்ஸ்டிபேஷனுக்கு தக்கபடி 2 முடியோ 3 முடியோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுன வெந்நியை சூடு பண்ணி வெது வெதுப்பாக தாங்குற அளவு குடித்தா காலையில் ஃப்ரீ மோஷனும் போயிடும், இந்த பைலும் குணமாகும். ஆனால் டாக்டர் ஆலோசனைப்படி நீங்கள் வந்து பூச்சிக்கு மருந்து சாப்பிட்டு இந்த பையில நீக்கக்கூடிய சாப்பாடுகளையும் சாப்பிட்டு இந்த கேப்பையில் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்து விடுபட்டு நல்லா ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த மூளைச்சூடும்பாங்க, அப்படியே இந்த ஆசனத்தில் சூடு அரிக்கும். அந்த இதெல்லாம் இந்த Kpile சாப்பிடும்போது குறைஞ்சிரும். ஆகையினால டாக்டர் ஆலோசனையோடு இந்த கேப்பையிலையும் மற்ற மருந்துகளோடு சேர்த்து சாப்பிடலாம். இது எந்த விதமான எதிர்விளைவுகளையும் உண்டாக்காது. இது ஒன்லி மூலச்சூடை போக்கி பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூல நோயை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்து. ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு குறையாமல் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.